இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. புரட்டாசி மாதத்தில் நிச்சயம் நான்கு சனிக்கிழமைகள் பெருமாளின் மனித ரூப தரிசனம் பெரும் ரகசியம். பெருமாளும் ஏழுமலையான் நிச்சயமாய் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நிச்சயமாய் ஒரு மணி நேரம் அமர்ந்திட்டு செல்லும் சஞ்சீவிராயன் மலைக்கோயில், பாப்பாரப்பட்டி, தர்மபுரி. சித்தன் அருள் ஆயிரத்து நூற்று எழுபத்தைந்து. ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த ஆலய பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் சஞ்சீவிராயன் மலைக்கோயில், பாப்பாரப்பட்டி, தர்மபுரி. மூலிகையின் ஸ்தலம். ஆதி பரமேஸ்வரனை மனதில் நினைத்து செப்புகின்றேன் அகத்தியன். நலமாக நலமாக இன்னும் ஏற்றங்கள் இத்தலம் பெறும் பெறும் என்பேன். எதனைப் பற்றி சிந்திக்கும் எதனைப் பற்றி சிந்திக்காத அளவிற்கு கூட நிச்சயம் அனுமானே இங்கு வந்திட்டுத்தான் செல்கின்றான். அவை மட்டும் இல்லாமல் பெருமாளும் ஏழுமலையான் நிச்சயமாய் இம்மலைக்கு வந்து ஸ்ரீதேவி பூதேவி இங்கே நிச்சயம் புரட்டாசி மாதத்தில் நிச்சயம் பின் நான்கு சனி கிழமைகள் வாரங்களும் நிச்சயமாய் அதாவது ஒரு மணி நேரம் இங்கு அமர்ந்திட்டு செல்வான். அப்பொழுது நிச்சயம் ஏதாவது மனித ரூபத்திலே வருவான். நிச்சயம் நிச்சயம் பெருமாள் என்பேன். இதனை அறிந்து நிச்சயம் பயன்படுத்திக் கொள்க. நிச்சயம் எவை என்று அறிந்து செயல்பட்டால் பெருமாள் இங்கே அடிக்கடி வந்து சென்று கொண்டே இருப்பான். யான் இதனை மூலிகை ஸ்தலம் என்றே குறிப்பிடுவேன். ஏனென்றால் அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தவை. இங்கே தங்கிச் சென்றால் சில சில வியாதிகள் அகன்று போகும். ஆனால் உண்மை, நேர்மை, நீதி உன்னிடத்தில் இருக்க வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல் இருந்தால் நிச்சயம் அனுமான் அனைத்தையும் கொடுப்பான். ஏன்? சனி தேவனும் இங்கே வந்து தங்கிச் செல்வான். அதனால் நிச்சயம் இங்கே வந்து தங்குபவர்களை கூட சனியவன் கவனித்துக் கொண்டே இருப்பான். நலமாகவே அனைத்தையும் பூர்த்தி செய்து விடுவான். கலியுகத்தில் உண்மையான பக்தர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களுக்காவது என் வாக்கை நிச்சயம் எடுத்துக்கொண்டே செல்வேன். இதனால் சொல்கின்றேன், அன்போடு பாசத்தோடு வந்தால் நிச்சயம் அனுமானே தன் மடியில் நிச்சயம் மனிதனை உறங்கவும் வைப்பான். இன்றளவும் அது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பல மனிதர்களும் அதை உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உணர்ந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதை விட்டுவிட்டு சில தரித்திர மனிதர்கள் இங்கு வந்தாலும் நிச்சயம் வேரோடு அழித்து விடுவான் அனுமானே.
இதனால் சில சில நோய்கள் நீங்கும், நிச்சயமாய் மறையும் என்பதே உண்மை. இதை உண்மையானவர்கள் ஒரு உயிரை கொல்லாமல் இருத்தல் வேண்டும். அனுமானின் தரிசனம் எப்போது கிடைக்கும் என்றால், ஒரு உயிருக்கு கூட நிச்சயம் தீங்கு செய்திருக்க கூடாது, செய்யக்கூடாது என்பதே நிச்சயம். அப்படி தீங்கு செய்யாமல் இருந்தால் அனுமான் நிச்சயம் அனைத்தும் கொடுப்பான். அனுமான் கொடுத்தால் அனைத்தும் கொடுப்பான். இதற்கு அனுமான் என்பது சனி பகவான் என்று எடுத்துக் கொள்ளலாம். நீ அடுத்தவருக்காக எப்போது வாழ்கின்றாயோ அப்போது உந்தனுக்கு எவை என்று கூறாமலே அனைத்தும் யாங்கள் சித்தர்கள் கொடுப்போம். அவை இல்லாவிட்டாலும் எதை என்று மீறிதான் மட்டும் தன் இனத்தை பெருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் நிச்சயம் உன் இனத்திற்கே நிச்சயம் அழிவு என்பது தெரிந்து கொள். அதனால் நிச்சயம் மற்றவர்களுக்காக நல்லதை செய்யாவிடிலும், அதாவது முடியாவிடிலும் என்னால் செய்ய முடியவில்லையே என்று ஏங்குபவர்களுக்கும் யாங்கள் உதவிகள் செய்வோம். இதுதான் எதை என்று சித்தர்கள் எங்கள் கருணை. இன்னும் சொல்கின்றேன். நாடி உரை முற்றே.
ஆலய முகவரி மற்றும் விவரங்கள். சஞ்சீவிராயன் மலைக்கோயில், சஞ்சீவிராயபுரம், தித்தியோப்பனஹள்ளி ஊராட்சி, தம்புரான் மலை அடிவாரம், பாப்பாரப்பட்டி, பென்னாகரம் தாலுகா, தர்மபுரி மாவட்டம் ஆறு மூன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது. சஞ்சீவிராயன் மலைக்கோயில் தர்மபுரி இரயில் நிலையத்திலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பாலக்கோடு இரயில் நிலையத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சஞ்சீவிராயன் கோவில் அருகிலே ஸ்ரீராமர் கோயிலும் உள்ளது. பௌர்ணமி அமாவாசை தினங்களில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் நடைபெறுகின்றது. மற்ற சனிக்கிழமைகளிலும் பூஜை வழிபாடுகள் நடக்கின்றன. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் மற்றும் சித்ரா பௌர்ணமியில் விசேஷ வழிபாடுகள் தேரோட்டம் நடைபெறுகின்றன. ஆலயத்திற்கு வரும் அடியவர்கள் தங்குவதற்கு மகாமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலய அன்னதான கமிட்டி சார்பில் பௌர்ணமி தோறும் அன்னதானங்கள் மிகச்சிறப்பாக நடக்கின்றது. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.